எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல aadiamavasai நாளில் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி குலதெய்வத்தின் அருளும் நமக்கு முக்கியம். குலதெய்வம் நம்முடைய வீட்டிலேயே இருந்து நம்முடைய குடும்பத்தை காக்க வேணும்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாட்டினை செய்வதுதான் சிறப்பானது. குலதெய்வத்திற்கு முறையாக பூஜைகள் செய்து படையல் போட்டு வழிபடணும். அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டினை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கும் தீமைகள் விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கும். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாட்கள்னு சொல்லுவாங்க. அதிலும் அமாவாசை குலதெய்வத்திற்கு பூஜை செய்து குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவதற்கு ஏற்ற நாளும் கூட. ஆடி அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை செய்வது நல்லது. முடிந்தவர்கள் aadiamavasai அன்று வீட்டிற்கு பிராமணர்களை அழைத்து வேத மந்திரங்கள் சொல்லி 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். தாய் வழி 21 தலைமுறையினருக்கும் தந்தை வழி 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் என்று மொத்தமாக 42 pindangal வைத்து tharpanam கொடுத்து வழிபாடு செய்வது சிறப்பானது. பகல் 11 மணி முதல் 1 மணிக்குள் பித்ருக்களுக்கு tharpanam கொடுத்து 10 பேருக்காவது அன்னதானம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வதும் நல்லது. அமாவாசை அன்று குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறவங்க இரவு 10 மணிக்கு முன்பாக சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் வாங்கி சாற்றி அந்த தெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் படித்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்டி வழிபாடு செய்யணும். இதனால குடும்பத்தில் உள்ள எல்லா தீமைகளும் விலகும், குலதெய்வ அருளும் முழுமையாக கிடைக்கும், வீட்டில் நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாது, வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆடி மாதத்தின் எல்லா நாட்களும் இரவு 6 மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்திற்கு உரிய அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்வதும் நல்லது. இந்த வழிபாட்டினை தடையே இல்லாம 30 நாட்களும் செய்வதும் நல்லது. இது தவிர aadiamavasai அன்று வீட்டில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க சுவாமி படத்திற்கு அல்லது சிலைகளுக்கு பூ போட்டு பூஜை ஆரம்பிப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வீட்டின் நிலைவாசல் கதவை அடைத்து விட்டு சாம்பிராணி போட்டு அதன் புகையை வீடு முழுவதும் காட்டணும். வீட்டில் போடும் சாம்பிராணியில் குங்குல்யம், பால் சாம்பிராணி, மருதாணி விதை, கருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி, மஞ்சள் இது அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து சாம்பிராணி போடணும். சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவியதும் வீட்டின் முன்வாசல் கதவை திறந்து விட்டாலே வீட்டில் உள்ள எல்லா தீய சக்திகளும் நோய்களை ஏற்படுத்தும் சக்திகளும் என்று எல்லா விதமான தீய சக்திகளும் வீட்டிலிருந்து வெளியேறும். அதற்கு பிறகு வீட்டில் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு வழிபாடு செய்வது நல்லது. இப்படி வழிபட்டாலே குலதெய்வத்தின் அருள் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.